கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கலை கிராமம் சின்ன குழந்தைப்பட்டி என்கின்ற பொன்னம்பட்டியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில், ஸ்ரீ பா மகா பாம்பலாயி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக நேற்று காவிரி ஆற்றிலிருந்து புண்ணிய நதி தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. இரண்டு கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்று இன்று காலை பத்து மணி அளவில் மகா கும்பாபிஷேகத்துடன் மூலஸ்தான கும்பாபிஷேகம், தசதானம், தச தரிசனம் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சின்ன குழந்தைப்பட்டி சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.